ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்ததும் உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரே வார்த்தையை சொல்லி பாருங்க, பணம் மூட்டை மூட்டையாக சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த உள்ளங்கையை பார்த்து என்ன வார்த்தை சொல்லணும், என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பிரச்சனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்தில் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கு. சிலருக்கு திருமணம் நடக்கணும், சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேணும், ஒரு சிலருக்கு வெளியிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். நாம எப்பெல்லாம் பிரச்சனைகள்ல இருக்கிறோமோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி காலையில நீங்க எழுந்திருச்ச உடனே உங்களுடைய உள்ளங்கையை பார்த்துட்டு எதுக்கு ப்ரஷ் பண்ணணும், குளிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. காலையில எழுந்திருக்கும் போதே உங்க உள்ளங்கையை பார்த்துட்டு உங்க கண்ணில் ஒத்திக்கிட்டு அதற்கப்புறம் நற்பவி நற்பவி, ஓம் நற்பவி நற்பவி நற்பவி, ஓம் நற்பவி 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 அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் கவுண்டிங்லாம் வேண்டாங்க, எவ்வளவு முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானது இந்த ஒரே ஒரு வார்த்தை. ஓம் நற்பவி அப்படிங்கிறது நர் அப்படின்னா நல்லது, பவி அப்படின்னா நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தமாகும். அதனால இந்த நற்பவி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில நிறைய நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். நீங்க உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லலாம். இதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது அப்படின்னா காலையில நீங்க எந்திரிச்சு உங்க உள்ளங்கையை பார்த்துட்டு அதற்கப்புறம் நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லை எங்களுக்கு காலையில ரொம்ப அவசர அவசரமா நாங்கள் எந்திரிச்சு காலையில நிறைய வேலைகள் இருக்குமா, அந்த நேரத்துல எங்களால் சொல்லிட்டுலாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க இரவு தூங்க போறதற்கு முன்னாடி இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ மனசை நல்லா ஒருநிலைப்படுத்திட்டு ஓம் நற்பவி ஓம் நற்பவி ஓம் நற்பவி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உங்களால் ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் எவ்வளவு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லிட்டு அப்படியே தூங்கிடணும். அதற்கப்புறம் ஃபோனை எடுத்து பார்க்கறது, யாருக்கிட்டையாவது ஃபோன் பேசுறது, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் ஃபோனை வச்சுட்டு எந்த ஒரு வேலையுமே செய்யக்கூடாது. நம்ம ஆள் மனதில் இந்த மந்திரம் நல்லா அப்சர்வ் ஆயிருக்கும்.
அப்போ நம்மளுக்கு பாசிட்டிவான சிந்தனைகள் வர ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் நம்ம வாழ்க்கையில ரொம்பவே தெளிவான முடிவுகளை நாம எடுப்போம். இப்போ நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருப்போம். அந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய நேரத்திலையும் இந்த மந்திரத்தை நீங்க தாராளமா சொல்லலாம். ஒரு உடம்பு சரியில்லை, திடீர்னு தன்னோட குழந்தைக்கோ தன்னோட மனைவிக்கோ தனக்கோ உடம்பு சரியில்லாம போச்சு, ஹாஸ்பிட்டல் அவசர அவசரமா போறோம் அப்படின்றப்ப இது எல்லாமே நல்லபடியா நடக்கணும், சரியாயிடணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளாரையே நினைச்சிட்டு இந்த ஓம் நற்பவி ஓம் நற்பவின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். திடீர்னு ஒருத்தங்க வந்து கன்சீவா இருப்பாங்க, அவங்களுக்கு வலி வந்துடும், பிரசவ அறைக்கு கொண்டு போவாங்க. அப்பவும் உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, எப்ப எந்த துன்பம் வருதோ அடுத்த நொடியே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதற்கு அடுத்த வினாடியே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி தரும். ஒரு வழி கிடைக்கும். இந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு, டக்குன்னு அதை நம்ம யோசிப்போம், நம்ம மூளைக்கு எட்டிடும். அதை செஞ்ச உடனே அந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு முடிஞ்சிடும். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த மந்திரம் வந்து வேலை செய்யும். தினமும் நீங்க சொல்லும்போது பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு வசந்தமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தரும். இந்த ஓம் நற்பவி அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்த பயன்படுத்த உங்க வாழ்க்கையில நிறைய நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். ரொம்ப எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லுங்க. இதை சொல்லிக்கிட்டே வாங்க. அதுவே நீங்க பழக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னாலே நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து முக்கால்வாசி தீர்ந்து விடும். முதல்ல நம்ம நம்பிக்கையோட இருக்கணுங்க. யாருக்கு தான் இந்த காலகட்டத்துல பிரச்சனை இல்லாம இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே இருக்கும். ஆனா அவங்களுக்கும் ஏதாவது ஒரு குழந்தை இல்லாம இருக்கலாம், இல்ல ஒரு சிலருக்கு பிடித்த வாழ்க்கை அமையாம இருக்கலாம் அப்படின்னு எல்லாருக்கும் பணம் மட்டும்தான் பிரச்சனைன்னு இல்லை, எல்லாருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்கும் இல்லைங்களா? உலகத்துல பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. எல்லாருமே ஏதாவது ஒரு குறையோடையோ இல்ல ஒரு கவலையோடையோ தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம தன்னம்பிக்கையோட ஃபேஸ் பண்ணணும். என்னால முடியும், என்னால அந்த கடனை அடைச்சிருவேன், என்னால முடியும் அப்படின்னு நீங்க தன்னம்பிக்கையோட இருக்கும்போது அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, ஒரு நொடியில நீங்க அதை ஃபேஸ் பண்ணி வெளியே வந்துருவீங்க. நம்ம கிட்ட இருக்க வேண்டியது தன்னம்பிக்கை மட்டும்தான். நிறைய பேர் இன்றைய காலகட்ட சூழ்நிலையில கடன் பிரச்சனை, வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் தவறான முடிவுகளை நீங்க சூஸ் பண்றீங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாம நீங்க தைரியமா அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண கத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. நீங்க எந்த பிரச்சனையில இருந்தும் நீங்க வெளியில வந்துடலாம். அதே மாதிரி இந்த ஒரு வார்த்தையையும் நீங்கள் தினமும் சொல்லி பழகி கொண்டே வாங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். எப்பவுமே நாம நம்பிக்கையோட சொல்லும் போதுதான் அதனுடைய முழு பலனும் கிடைக்கும். ஏதோ சொல்லிட்டாங்க தினமும் ஒரு 10 தடவை நாம சொல்லி வைப்போம் அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. முழு நம்பிக்கையோட நம்மளுக்கு இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட நீங்கள் சொல்லணும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.